நான் இப்போது உங்களை 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு காலத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். அது சேர மன்னர்களின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த தமிழகத்தின் மையப் பகுதி நம் கரூர். அக்காலத்தில் கரூர் சாதாரண ஊர் அல்ல. அது வஞ்சி என போற்றப்பட்ட உலக வர்த்தகத்தின் முக்கிய சங்கிலி. இங்கு நடந்த வர்த்தகம்தான் நம் கதையின் நாயகன். மேற்குத் தொடர்ச்சி மலையின் வாசனை திரவியங்கள், கரூரின் அரிய மாணிக்கக் கற்கள், முத்துக்கள் இவை அனைத்தும் வஞ்சித் துறைமுகம் வழியாக கப்பல்களில் ஏற்றப்பட்டன. யாருக்காகத் தெரியுமா? யவனர்கள், அதாவது ரோமானியர்களுக்காக. ரோமாபுரியின் அரசர்களும் பிரபுக்களும் இங்குள்ள மிளகின் சுவைக்கு அடிமையானார்கள். அதற்கு பிரதிபலனாக நம் சேர மன்னர்களுக்கு கிடைத்ததோ தங்கக் காசுகள். இன்றைக்கும் கரூரில் தோண்டப்படும்போது அந்த பழங்கால ரோமானிய தங்க நாணயங்கள் கிடைப்பதுண்டு. நம் முன்னோர்களின் வாணிபச் செழுமைக்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? இந்த மண் உலகின் மிகச் சிறந்த பேரரசுகளுடனான வர்த்தகத்தின் அடையாளத்தை தாங்கிக் கொண்டு நிற்கிறது.